Hi friends, welcome to JM JM Notes. இன்றைக்கி நாம் 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியலில் ஃபிஃப்த் லெசனாக இருக்க உயிர்கோளம் என்ற லெசன்லேருந்து இன்றைக்கி நாம் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க லெசனுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புவியின் நான்காவது கோளம் எது? உயிர்கோளம். உயிர்கோளம் எவற்றை உள்ளடக்கியது? பாறை கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. கடல் மட்டத்திலிருந்து வளிமண்டலத்தின் கீழ் அடுக்கு வரை சுமார் 20 கிலோமீட்டர் உயரம் வரை பரவியுள்ள கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உயிர்கோளம் என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாலான தாவரங்களும் விலங்குகளும் வாழ்கின்ற பகுதி எது? கடல் மட்டத்திலிருந்து மேலும் கீழுமாக 1 கிலோமீட்டர் வரை உள்ள பகுதி. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், உயிர்கோளம் எவற்றால் உருவாக்கப்பட்டுள்ளது? 1. பல்வேறுபட்ட சூழ்நிலை மண்டலம். 2. பல்லுயிர் தொகுதி அமைப்பு. பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வாழும் ஒரு குறிப்பிட்ட வாழ்விடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உயிரின பன்மை என்று அழைக்கப்படுகிறது. புவியில் உள்ள அனைத்து சூழ்நிலை மண்டலங்களையும் உயிரினங்களையும் உள்ளடக்கியது எது? பல்லுயிர் வாழ்விடம். சூழ்நிலை மண்டலத்தை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூழலியல் என்று அழைக்கப்படுகிறது. சூழலியல் பற்றி படிப்பவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சூழலியலாளர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து 10வது கொஸ்டின், சூழ்நிலை மண்டலம் எத்தனை அடிப்படை கூறுகளை கொண்டுள்ளது? 3 அடிப்படை கூறுகளை கொண்டுள்ளது. அவை என்னன்னா, 1 உயிரற்ற கூறுகள், 2 உயிருள்ள கூறுகள், 3 ஆற்றல் கூறுகள். அடுத்து 11வது கொஸ்டின், சுற்றுச்சூழலில் உள்ள உயிரற்ற கரிம, இயற்பியல் மற்றும் ரசாயன காரணிகளை உள்ளடக்கியது எது? உயிரற்ற காரணிகள். உயிரற்ற காரணிகளுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1 நிலம், 2 காற்று, 3 நீர், 4 சுண்ணாம்பு, 5 இரும்பு. உயிருள்ள கூறுகளுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1 தாவரங்கள், 2 விலங்குகள், 3 நுண்ணுயிர்கள். உயிருள்ள கூறுகள் எத்தனை பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது? 3 பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அவை என்னன்னா, 1 உற்பத்தியாளர்கள், 2 நுகர்வோர், 3 சிதைப்போர். சூழ்நிலை மண்டலத்தில் தமக்கு வேண்டிய உணவை தாமே உற்பத்தி செய்து கொள்ளும் உயிரினங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உற்பத்தியாளர்கள் என்று அழைக்கப்படுகிறது.
அடுத்து 16வது கொஸ்டின், உற்பத்தியாளர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தற்சார்பு ஊட்ட உயிர்கள் என்று அழைக்கப்படுகிறது. தற்சார்பு ஊட்ட உயிர்கள் எங்கு காணப்படுகிறது? நீரிலும் நிலத்திலும் காணப்படுகிறது. தற்சார்பு ஊட்ட உயிர்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? 1 தாவரங்கள், 2 பாசி, 3 பாக்டீரியா. நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உற்பத்தியாளரை சார்ந்து இருக்கும் உயிரினங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நுகர்வோர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 20வது கொஸ்டின், பிற உயிரினங்களை சார்ந்து இருக்கும் நுகர்வோர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிற சார்பு ஊட்ட உயிர்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 21வது கொஸ்டின், நுகர்வோரின் பொதுவான பிரிவுகள் யாவை? 1 முதல் நிலை நுகர்வோர், 2 இரண்டாம் நிலை நுகர்வோர், 3 மூன்றாம் நிலை நுகர்வோர், 4 சிதைப்போர். உணவிற்காக உற்பத்தியாளரை சார்ந்திருக்கும் உயிர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முதல் நிலை நுகர்வோர் என்று அழைக்கப்படுகிறது. முதல் நிலை நுகர்வோர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தாவர உண்ணிகள் என்று அழைக்கப்படுகிறது. தாவர உண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? வரி குதிரை, ஆடு. அடுத்து 25வது கொஸ்டின், இரண்டாம் நிலை நுகர்வோர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஊன் உண்ணிகள் என்று அழைக்கப்படுகிறது. தாவர உண்ணிகளை உணவாக உட்கொள்ளும் ஊன் உண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? சிங்கம், பாம்பு போன்றவை. ஊன் உண்ணிகளில் உயர்நிலையில் உள்ள உயிர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மூன்றாம் நிலை நுகர்வோர் என்று அழைக்கப்படுகிறது. தாவர உண்ணிகளையும் ஊன் உண்ணிகளையும் உணவாக உட்கொள்ளும் உயிரினங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? ஆந்தை, முதலை. டேஷ் தங்களுக்கு தேவையான உணவை தாமே தயாரித்து கொள்ள இயலாதவை ஆகும். சிதைப்போர்கள். அடுத்து 30வது கொஸ்டின், இறந்த அழுகிய தாவரங்கள் மற்றும் விலங்குகளை உணவாக உட்கொண்டு வாழக்கூடிய விலங்குகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சாருண்ணிகள் என்று அழைக்கப்படுகிறது. சாருண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? பூஞ்சைகள், காளான். உயிர்கோளம் முழுமைக்கும் ஆற்றலை வழங்கக்கூடியதாக உள்ளது எது? சூரியன். சூழ்நிலை மண்டலத்தில் உள்ள பல்வேறு கூறுகளின் வழியாக டேஷ் ஆற்றல் பிற ஆற்றல் வடிவங்களாக மாற்றப்படுகிறது. சூரிய ஆற்றல் பிற ஆற்றல் வடிவங்களாக மாற்றப்படுகிறது. அடுத்து 34வது கொஸ்டின், சூழ்நிலை மண்டலத்தின் ஆற்றல் ஓட்டத்தில் முக்கிய பங்கு வகிப்பவை எவை? 1 உற்பத்தியாளர், 2 நுகர்வோர், 3 சிதைப்போர். அனைத்து உயிரினங்களும் ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டு எவற்றை உருவாக்குகின்றன? 1 ஆற்றல் மட்டம், 2 உணவு சங்கிலி, 3 உணவு வலைப்பின்னல். சூழ்நிலை மண்டலத்தின் செயல்பாடுகள் எதன் அமைப்பை சார்ந்துள்ளது? ஆற்றல் ஓட்டத்தின் அமைப்பை சார்ந்துள்ளது. அடுத்து 37வது கொஸ்டின், சூழ்நிலை மண்டலத்தில் உள்ள கரிமமற்ற மற்றும் கரிம பொருட்களின் பரவலுக்கும் சுழற்சிக்கும் உதவி செய்வது எது? ஆற்றல் ஓட்டம். ஆற்றல் ஓட்டம் பெரும்பாலும் சூழ்நிலை மண்டலத்தின் பல்வேறு நிலைகளில் படிநிலை ஒழுங்குமுறையில் நடைபெறுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆற்றல் மட்டம் என்று அழைக்கப்படுகிறது. உயிரினங்களில் ஒரு குழுவில் இருந்து மற்றொரு குழுவிற்கு ஆற்றல் மாற்றம் பல்வேறு ஆற்றல் மட்டத்தின் வழியாக தொடர்ச்சியாக நடைபெறுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உணவு சங்கிலிகள் என்று அழைக்கப்படுகிறது. உணவு சங்கிலிகள் ஒன்றையொன்று சார்ந்து பிணைக்கப்பட்ட அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உணவு வலை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 41வது கொஸ்டின். டேஷ் என்பது ஒரு வாழ்விடத்தில் வாழ்கின்ற பல்வேறு வகையான உயிரினங்களை குறிக்கிறது. உயிரின பன்மை. புவியின் ஓரிடத்தில் உயிரின் ஆதாரங்களின் வலிமையை பிரதிபலிக்கக்கூடியதாக உள்ளது எது? உயிரின பன்மை. பல்லுயிர் வாழ்விடம். ஒரு பகுதியின் சுற்றுச்சூழல் சமநிலை மற்றும் சமூக நலனை, அதாவது சுற்றுலா, கல்வி மற்றும் ஆராய்ச்சியை பேணி வருவது எது? உயிரின பன்மை. அடுத்து 44வது கொஸ்டின். சுத்தமான நீர், காற்று, வளமான மண், உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்களை வழங்குவது எது? ஆரோக்கியமான சூழ்நிலை. புவியின் சூழ்நிலை மண்டலத்தில் பல்வேறு வகையான தாவரங்களும் விலங்குகளும் இணைந்து வாழும் மிக பரந்த சூழ்நிலையியல் அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பல்லுயிர் தொகுதிகள் என்று அழைக்கப்படுகிறது. பல்லுயிர் தொகுதிகளை தீர்மானிக்கும் காரணிகள் யாவை? 1. நிலத்தோற்றம், 2. காலநிலை, 3. தாவரங்கள். அடுத்து 47வது கொஸ்டின். பல்லுயிர் தொகுதிகளை எத்தனை பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம்? 2 பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். அவை என்னன்னா, 1 நிலவாழ் பல்லுயிர் தொகுதி, 2 நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி. ஒரு சூழலியல் பிரதேசத்தில் 70% மேலாக ஓரினம் சுயமான வாழ்விடத்தை இழந்து விடுமேயானால் அவ்விடம் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய டேஷ் ஆக கருதப்படுகிறது. வள மையங்களாக கருதப்படுகிறது. ஹாட்ஸ்பாட். அடுத்து 49வது கொஸ்டின். இந்தியாவில் உள்ள வள மையங்கள் யாவை? 1. இமயமலை, 2. மேற்கு தொடர்ச்சி மலை, 3. இந்தோ பர்மா பிரதேசம், 4. சுந்தா நிலப்பகுதி. உலகில் எத்தனை இடங்கள் உயிரின பன்மை தகுதி மையங்களாக கருதப்படுகிறது? 34 இடங்கள். ஒரு குழுவாக வாழும் உயிரினங்கள் ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டு அவை வாழும் நிலச்சூழலுக்கு ஏற்றவாறு வாழ்தல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிலவாழ் பல்லுயிர் தொகுதி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 52வது கொஸ்டின்.
நிலவாழ் பல்லுயிர் தொகுதியில் வாழும் சூழ்நிலையை தீர்மானிக்கும் காரணிகள் யாவை? 1 வெப்பம், 2 மழை. அடுத்து 53வது கொஸ்டின், உலகின் முக்கிய நிலவாழ் பல்லுயிர் தொகுதிகள் யாவை? 1 வெப்பமண்டல காடுகள் பல்லுயிர் தொகுதி, 2 வெப்பமண்டல சவானா பல்லுயிர் தொகுதி, 3 பாலைவன பல்லுயிர் தொகுதி, 4 மித வெப்பமண்டல புல்வெளி பல்லுயிர் தொகுதி, 5 தூந்திர பல்லுயிர் தொகுதி. வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் பல்லுயிர் தொகுதிகளை உருவாக்கியுள்ள துணை பல்லுயிர் தொகுதிகள் யாவை? 1 வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், 2 பருவகால இலையுதிர் காடுகள். அடுத்து 55வது கொஸ்டின், பிற நிலவாழ் பல்லுயிர் தொகுதிகளை விட பல்வேறு விதமான உயிரினங்களின் வாழ்விடமாகவும் முதன்மை தொழில் நடைபெறும் இடமாகவும் உள்ள வாழ்விடம் எது? வெப்பமண்டல காடுகள். உலகின் மிக முக்கியமான வெப்பமண்டல காட்டு பல்லுயிர் தொகுதிகள் யாவை? 1 அமேசான் படுகை, 2 காங்கோ படுகை, 3 இந்தோனேசிய தீவுகள்.
பொருளாதார ரீதியாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த காடு எது? வெப்பமண்டல காடுகள்.
அடுத்து 58வது கொஸ்டின், வெப்பமண்டல காடுகளின் முக்கிய வாழ்வாதாரங்கள் யாவை? 1 உணவு சேகரித்தல், 2 மீன் பிடித்தல், 3 மரங்களை வெட்டுதல், 4 இடமாற்று விவசாயம். வெப்பமண்டல காடுகளில் ஈரப்பதமான சூழ்நிலை நிலவுவதால் ஏற்படும் வெப்பமண்டல நோய்கள் யாவை? 1 மலேரியா, 2 வைரஸ் காய்ச்சல். வெப்பமண்டல காடுகளில் காணப்படும் மரங்கள் யாவை? 1 ரப்பர், 2 மூங்கில், 3 எபோனி. அடுத்து 61வது கொஸ்டின், வெப்பமண்டல காடுகளில் காணப்படும் முக்கிய பறவை மற்றும் விலங்குகள் யாவை? 1 வவ்வால்கள், 2 வண்ணக்கோழி, 3 சிறுத்தைகள், 4 யானைகள், 5 குரங்குகள். புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் தாவரங்களில் 70% தாவரங்கள் மழைக்காடுகளில் காணப்படுவதாக அடையாளம் கண்டுள்ள அமைப்பு எது? அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் புற்றுநோய் நிறுவனம். அடுத்து 63வது கொஸ்டின், மழைக்காடுகளில் காணப்படும் புற்றுநோயை குணப்படுத்தும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு எது? லாபோச்சா. வெப்பமண்டல புல்வெளிகள் பெரும்பாலும் எங்கு காணப்படுகிறது? வெப்பமண்டல காடுகளுக்கும் பாலைவனங்களுக்கும் இடையே காணப்படுகிறது. 10 டிகிரி முதல் 20 டிகிரி வட தென் அச்சங்களுக்கு இடையே காணப்படும் பல்லுயிர் தொகுதி எது? வெப்பமண்டல புல்வெளிகள். வெப்பமண்டல புல்வெளிகள் காணப்படும் இடங்கள் யாவை? 1 சோஹல், 2 கிழக்கு ஆப்பிரிக்காவில் சஹாராவின் தென்பகுதி, 3 ஆஸ்திரேலியா. அடுத்து 67வது கொஸ்டின், வெப்பமண்டல புல்வெளிகளில் வாழும் மக்களின் முக்கிய தொழில் எது? கால்நடை மேய்த்தல். எங்கு வாழும் பழங்குடியின மக்கள் நாடோடிகளாக உள்ளனர்? வெப்பமண்டல புல்வெளியில் வாழும் மக்கள் நாடோடிகளாக உள்ளனர். டேஷ் புல்வெளிகளின் பெரும்பாலான பகுதிகள் விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. சவானா புல்வெளிகளின் பெரும்பாலான பகுதிகள் விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. சவானா புல்வெளிகளில் வாழும் விலங்குகளின் டேஷ் மற்றும் டேஷ் போன்ற விலங்குகளின் எண்ணிக்கை மிக வேகமாக குறைந்து வருகிறது. சிறுத்தை மற்றும் சிங்கம் ஆகிய விலங்குகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. வெப்பமண்டல புல்வெளிகளில் காணப்படும் விலங்குகள் யாவை? 1 சிங்கம், 2 சிறுத்தை, 3 புலி, 4 மான், 5 வரிக்குதிரை, 6 ஒட்டகச்சிவிங்கி. அடுத்து 72வது கொஸ்டின், வெப்பமண்டல புல்வெளி பகுதிகளில் காணப்படும் தாவரங்கள் யாவை? 1 புல்லுருவி, 2 ரெட் ஓட்ஸ் புல், 3 லைமன் கிராஸ். பாலைவன பகுதிகள் பெரும்பாலும் எங்கு காணப்படுகிறது? கண்டங்களின் மேற்கு விளிம்புகளில் காணப்படுகிறது. 20 டிகிரி முதல் 30 டிகிரி வட தென் அச்சங்களுக்கு இடையே காணப்படும் பல்லுயிர் தொகுதி எது? பாலைவன பகுதிகள். பாலைவன பகுதியில் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு எவ்வளவு? 25 சென்டிமீட்டருக்கும் குறைவு.
அடுத்து 176வது கொஸ்டின், எங்கு காணப்படும் மண் மணலாகவும் உவர்ப்பாகவும் உள்ளதால் விவசாயத்திற்கு உகந்ததாக இல்லை? பாலைவன பகுதிகளில் காணப்படும் மண். பாலைவன பகுதிகளில் காணப்படும் தாவரங்கள் யாவை? 1 முட்புதர்கள், 2 குறுங்காடுகள், 3 பனை. பாலைவன பகுதிகளில் வாழும் பழங்குடியினர் மேற்கொள்ளும் தொழில்கள் யாவை? 1 உணவு சேகரித்தல், 2 வேட்டையாடுதல். அடுத்து 79வது கொஸ்டின், எங்கு வாழும் பழங்குடியினர் மேய்ச்சல் நிலங்களை தேடி ஓர் இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்வர்? பாலைவன பகுதி. பாலைவன பகுதிகளில் போக்குவரத்து மிகவும் கடினமாக உள்ளதால் போக்குவரத்திற்காக எந்த விலங்கு பயன்படுத்தப்படுகிறது? ஒட்டகம் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து 81வது கொஸ்டின், பாலைவன பகுதிகளில் அதிகம் காணப்படும் ஊர்வன விலங்குகள் யாவை? 1 பாம்புகள், 2 பல்லிகள், 3 தேள்கள். பாலைவனங்கள் மற்றும் அரை வறண்ட பாலைவன பிரதேசங்களில் காணப்படும் வளமான நன்னீர் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலைவனச் சோலை என்று அழைக்கப்படுகிறது. பாலைவன சோலைகள் எங்கிருந்து நீரை பெறுகின்றன? நீரூற்றுகளில் இருந்து நீரை பெறுகின்றன.
அடுத்து 84வது கொஸ்டின், பாலைவன சோலைகளுக்கு அருகில் விளைவிக்கப்படும் தாவரங்கள் யாவை? 1 பேரீச்சை, 2 அத்தி, 3 சிட்ரஸ், 4 மக்காச்சோளம். மித வெப்பமண்டல புல்வெளிகள் எங்கு காணப்படுகிறது? கண்டங்களின் உட்பகுதியில் காணப்படுகிறது. மிதமான கோடை காலமும் நீண்ட குளிர்காலமும் குளிர்கால மழைப்பொழிவும் காணப்படும் பல்லுயிர் தொகுதி எது? மித வெப்பமண்டல புல்வெளி தொகுதி. அடுத்து 87வது கொஸ்டின், மித வெப்பமண்டல புல்வெளிகளில் டேஷ் பயிரிடுவதற்கு சாதகமான சூழ்நிலை உள்ளது. கோதுமை பயிரிடுவதற்கு சாதகமான சூழ்நிலை உள்ளது. மித வெப்பமண்டல புல்வெளியில் காணப்படும் முக்கிய தொழில் எது? கால்நடை வளர்ப்பு. உணவிற்காக விலங்குகள் கொல்லப்படுதல், அதன் இறைச்சியை பதப்படுத்துதல் மற்றும் பால் பண்ணை தொழில் போன்ற தொழில்கள் சிறப்பாக நடைபெறும் பகுதி எது? மித வெப்பமண்டல புல்வெளிகள். மித வெப்பமண்டல புல்வெளிகளில் காணப்படும் விலங்குகள் யாவை? 1 வெட்டுக்கிளி, 2 ஓநாய், 3 காட்டெருமை, 4 பிரெய்ரி நாய். அடுத்து 91வது கொஸ்டின், பெரும்பாலும் உறைந்தே காணப்படும் பரந்த தாழ்நில பகுதி எது? தூந்திர பல்லுயிர் தொகுதி. தூந்திர பல்லுயிர் தொகுதிகள் காணப்படும் இடங்கள் யாவை? 1 ஆசியா, கனடா, ஐரோப்பா இவற்றின் வடபகுதி. 2 கிரீன்லாந்து, 3 ஆர்க்டிக், 4 அண்டார்டிகா. தூந்திர பல்லுயிர் தொகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெற்று நிலப்பகுதி எனவும் தரிசு நிலப்பகுதி எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்து 94வது கொஸ்டின், குளிர்காலம் நீண்ட கடுங்குளிரையும் கோடைக்காலம் மிதமான குளிரையும் கொண்டிருக்கும் பகுதி எது? தூந்திர பல்லுயிர் தொகுதி. டேஷ் பகுதியில் வாழும் மக்கள் நாடோடிகளாக வாழ்கின்றனர். தூந்திர பல்லுயிர் தொகுதிகளில் வாழும் மக்கள் நாடோடிகளாக வாழ்கின்றனர். தூந்திர பல்லுயிர் தொகுதிகளில் வாழும் மக்களின் முக்கிய தொழில் எது? வேட்டையாடுதல் மற்றும் மீன்பிடித்தல். தூந்திர பல்லுயிர் தொகுதிகளில் வாழும் மக்கள் குளிர்காலத்தில் வாழும் வீடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இக்லூ என்று அழைக்கப்படுகிறது. தூந்திர பல்லுயிர் தொகுதிகளில் வாழும் மக்கள் கோடை காலங்களில் எங்கு வாழ்கின்றனர்? கூடாரங்களில் வாழ்கின்றனர். அடுத்து 99வது கொஸ்டின், ஆர்டிக் பகுதிகளில் வளரும் தாவரம் எது? பாசி இன தாவரங்கள். துருவ பகுதிகளில் வாழும் விலங்குகள் யாவை? 1 துருவ கரடிகள், 2 ஓநாய், 3 துருவ மான்கள், 4 கழுகுகள். மித வெப்பமண்டல புல்வெளிகள் உலகின் பல்வேறு பகுதிகளில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வட அமெரிக்காவில் பிரெய்ரி என்று அழைக்கப்படுகிறது. யுரேசியாவில் ஸ்டெப்பி என்று அழைக்கப்படுகிறது.
அர்ஜென்டினா மற்றும் உருகுவே நாடுகளில் பாம்பாஸ் என்று அழைக்கப்படுகிறது. தென் ஆப்பிரிக்காவில் வெல்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் டவுன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. நியூசிலாந்தில் கேண்டர்பர்க் என்று அழைக்கப்படுகிறது. சைனாவில் மஞ்சூரியன் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 102வது கொஸ்டின், நீர்வாழ் பல்லுயிர் தொகுதிகளை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? இரண்டு வகையாக பிரிக்கலாம். அவை என்னன்னா, ஒன்று நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி, இரண்டு கடல் நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி. நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி எவற்றை உள்ளடக்கியது? ஏரிகள், குளங்கள், ஆறுகள், ஓடைகள், சதுப்பு நிலங்கள். அடுத்து 104வது கொஸ்டின், நன்னீர் பல்லுயிர் தொகுதிகளில் காணப்படும் உயிரற்ற காரணிகள் யாவை? ஒன்று நீரின் கொள்ளளவு, இரண்டு நீரோட்டம், மூன்று ஆக்சிஜன் அளவு, நான்கு வெப்பநிலை. மனிதர்கள் தங்களுக்கு தேவையான குடிநீர், நீர்ப்பாசனம், சுகாதாரம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான நீரை பெறுவதற்கு எவற்றை சார்ந்துள்ளனர்? நன்னீர் வாழ் பல்லுயிர் தொகுதியை சார்ந்துள்ளனர். அடுத்து 106வது கொஸ்டின், நன்னீர் வாழ் பல்லுயிர் தொகுதியில் காணப்படும் தாவரங்கள் யாவை? ஒன்று அல்லி, இரண்டு தாமரை, மூன்று பாசி இன தாவரங்கள். நன்னீர் வாழ் பல்லுயிர் தொகுதியில் காணப்படும் விலங்குகள் யாவை? ஒன்று ஆமை, இரண்டு முதலை, மூன்று மீன். அடுத்து 108வது கொஸ்டின், புவியில் காணப்படும் மிகப்பெரிய நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி எது? கடல் நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி. கடல் நீர்வாழ் பல்லுயிர் தொகுதியில் காணப்படும் பிரச்சனைகள் யாவை? ஒன்று அதிக அளவில் மீன் பிடித்தல், இரண்டு சுற்றுச்சூழல் மாசுபாடு, மூன்று கடல் மட்டம் உயருதல். ஆழ்கடல் அகழி முதல் பசுமை மாறா காடுகள் வரை டேஷ் பரவி காணப்படுகிறது. பல்லுயிர் தொகுதி காணப்படுகிறது. உயிரின வளங்கள் அதிக அளவில் சுரண்டுதலுக்கு உட்பட காரணம் யாது? அதிகரித்து வரும் மக்கள் தொகை. அடுத்து 112வது கொஸ்டின், ஒரு சிறப்பு சுற்றுச்சூழல் நிலை மண்டலம் அல்லது தாவரங்கள் மற்றும் விலங்குகளை உள்ளடக்கிய தனித்துவமான பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உயிர்கோள காப்பகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? 18 உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. அடுத்து பயிற்சிகள். புக் பேக் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. புவியின் குளிர்ச்சியான பல்லுயிர் தொகுதி. ஆன்சர் தூந்திரா. உயிர்கோளத்தின் மிகச்சிறிய அலகு. ஆன்சர் சூழ்நிலை மண்டலம்.
அடுத்து, வளிமண்டலத்தில் உள்ள நுண்ணுயிரிகளை கொண்ட ஊட்டச்சத்துக்களை மறுசுழற்சி செய்வோர். ஆன்சர் சிதைப்போர். பாலைவன தாவரங்கள் வளரும் சூழல். ஆன்சர் உவர்ப்பியமுள்ள மணற்பகுதி. அடுத்து 118வது கொஸ்டின். மழைக்காடுகள் பல்லுயிர் தொகுதி அதிக அளவு விவசாயத்திற்கு பயன்படுத்த இயலாததற்கு காரணம். ஆன்சர் வளமற்ற மண். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து வினாக்களுக்கு விடையளிக்கவும். கூற்று: பிறசார்பு ஊட்ட உயிர்கள் தங்கள் உணவை தாங்களே தயாரித்து கொள்ளாது. காரணம், ஊட்டச்சத்துக்காக இவை உற்பத்தியாளர்களை சார்ந்து இருக்கும். ஆன்சர் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்து 121வது கொஸ்டின். கூற்று: குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் காணப்படக்கூடியதும் எளிதில் பாதிக்கப்படும் சூழலில் வாழும் பல வகையான தாவரங்களும் விலங்குகளும் கொண்ட பகுதியே வளமையம் ஆகும். காரணம், இப்பகுதி சிறப்பான கவனம் கொண்டு பாதுகாக்கப்பட வேண்டும். ஆராய்ச்சியாளர்கள் இதனை அடையாளம் காண்பர். ஆன்சர் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. விலங்குகள், தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் ஒன்றோடொன்று இடைவினை புரிந்து கொண்டு வாழும் இடம் டேஷ் எனப்படும். ஆன்சர் சூழ்நிலை மண்டலம். பிறசார்பு ஊட்ட உயிர்கள் என அழைக்கப்படுபவை டேஷ். ஆன்சர் நுகர்வோர்கள். ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட சிக்கலான உணவு சங்கிலி அமைப்பினை டேஷ் என அழைக்கின்றோம். உணவு வலை என்று அழைக்கின்றோம். மிக பரந்த புவி சூழ்நிலை மண்டலத்தை டேஷ் என்கின்றோம். பல்லுயிர் தொகுதி என்கின்றோம். பாலைவன பல்லுயிர் தொகுதிகளில் வளரும் தாவரங்கள் டேஷ் எனப்படும். பாலைவன தாவரங்கள் எனப்படும். டேஷ் நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி நன்னீர் மற்றும் கடல் நீர் கலக்கும் இடத்தில் காணப்படும். கடல் நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாம் நெக்ஸ்ட் லெசனில் சந்திக்கலாம். Thank you.